ஒரு குள்ளநரிக்கு காட்டுல உணவே கிடைக்கலையா. திட்டம் போட்டு காட்டை விட்டு வெளியில வந்து தெருக்கள்ல இருக்கிற நாய்களோட சேர்ந்து உணவை சாப்பிடலான்னு எடுத்து தெருவுக்கு வந்துச்சான். தெருவுல இருக்கிற நாய்ங்கெல்லாம் சும்மா விடுமா? அவங்க எல்லாம் என்ன இது புதுசா ஒரு குள்ளநரி நம்ம இடத்துக்கு வந்திருக்கு, அந்த குள்ளநரியை விரட்டி அடிக்கணும்னு எல்லா நாய்களும் சேர்ந்து விரட்ட ஆரம்பிச்சுதான். குள்ளநரி யோசனை பண்ணுச்சான், நமக்கு இப்ப உணவு வேணும், இந்த தெருவுல இருக்கிற நாய்கள் நம்மள சேர்த்துக்க மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்னு யோசிச்சு ஒரு நீல சாயம் இருக்கிற டப்பாவை கண்டுபிடிச்சுதான். இந்த நீல சாய டப்பால குதிச்சு நம்மளும் நம்ம நீளமாக்கிட்டோம்னா இந்த நாய்ங்களுக்கு நம்ம வித்தியாசமா தெரிவோம், இவங்களை பயமுறுத்தி நம்ம நல்ல உணவை சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு நீல சாயம் இருக்கிற டப்பால குதிச்சுதான். சாயம் எல்லாம் குள்ள நரி மேல ஒட்டி குள்ள நரியே நீளமா மாறிடுச்சான். வித்தியாசமா நீல கலர்ல இருந்த குள்ள நரிய பார்த்து வேற ஏதோ புது மிருகம் தான் வந்துருச்சுன்னு நாய்ங்கெல்லாம் பயந்து ஓடுச்சான். நாய்ங்க பயந்து ஓடுற சமயத்தை நல்லா பயன்படுத்தி அந்த நீல குள்ளநரி தினமும் உணவு சாப்பிட்டுட்டு இருந்துச்சான். ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சுதான். மழையில குள்ளநரி நனைஞ்சிருச்சு. மழையில நனைஞ்சா என்ன ஆகும்? சாயம் எல்லாம் வெளுத்து போச்சு. அந்த நாய்ங்கள்லாம் வேற ஏதோ மிருகம் நினைச்சிட்டு இருந்த போது சாயம் வெளுத்து குள்ள நரிய காமிச்சு கொடுத்துருச்சான். ஆஹா, இந்த குள்ளநரி தான் இத்தனை நாளா வேற ஒரு கலர்ல ஏமாத்திட்டு இருந்துச்சா அப்படின்னு கண்டுபிடிச்சு இந்த நாய்ங்க எல்லாம் குள்ளநரிய மறுபடியும் விரட்டி அடிச்சிருச்சான். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். நம்ம வஞ்சக நினைப்போட ஒருத்தங்களை ஏமாத்தி நம்மளோட வேலைகளை செய்யணும்னு நினைச்சோம்னா ஐந்து பூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களும் இவனுக்கு சரியான தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு அவங்களுக்குள்ளே சிரிச்சுப்பாங்களாம். வஞ்சகத்தோடு ஒரு செயலை செஞ்சா அதுக்கு தண்டனை நிச்சயம் உண்டு.